கலப்பு நாடுடைய விழா கமிட்டியின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்குகிறோம்.
காமாட்சி அம்மன் ஆலயம்
இந்த இறைவன் எல்லோரும் வழங்கக்கூடிய வகையிலே பகவான் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றார். நமது எண்ணங்களை பூர்த்தி செய்யும் வகையிலே கலன்களும் கல்விகளும் ஓடாலும் சகோதரியான மனங்களும் தெய்வ வடிவங்களும் நெஞ்சில் வஞ்சமையா எண்ணங்களும் நல்லவையாகவும் அந்த எண்ணங்களுக்கு கணங்களும் குருகுலதால் அபிராமி கலைஞர்களே ஆசாரை அபிராமி உண்மையை நல்லவெல்லாம் கொடுத்தாரை மாணவர்கள் கொடுத்தாரை உண்மையவர்களால் காத்தாரை வாக்கா பெருமும் கருத்துக்களை சேர்த்தாரை உங்களே பெருமக்கு நீக்கில்லையே என்ற பாடத்திலே மணியே மணியின் மொழியே ஒளிரும் மணித்துணைகள் அணியே அணியும் அணிக்கிழவே அனகாதவர்க்கு பிணியே விருக்கி மருந்து அமரர்கள் விருந்து பதியேறும் பத்மபாதம் பயின்ற பின்னே என்று சொல்லக்கூடிய வகையிலே அருள்மிகு அரவணத்து நகரின் சமேத அருள்மிகு கும்பகேஸ்வரர் திரு ஆலயத்தினுடைய திருவருள் புரிந்தவர்கள் அறியாமல் அரவணத்து நகரி பாதாரவிந்தங்கள் பணிந்தேனம்மா
அம்மா
அனைவரையும் அனைவருக்கும் அழகிய அம்மா
சுவாமி விஸ்வநாதர்
திருவடி சரணம் அடைந்தாரம்மா. முப்பத்து முப்பது திருவடி சரணம் அடைந்தாரம்மா. இருவரும் குறைத்திடும் வரங்களும் தாயே, இருவரும் குறைத்திடும் வரங்களும் தாயே, இருவரும் தந்திட பாரும் அம்மா, இருவரும் தந்திட வேண்டும் அம்மா. பாதாரவிந்தங்கள் பணிகேளும் அம்மா, பாதாரம் நீ என்று இருந்தேனம்மா. ஏதாரும் இல்லாமல் துணையாய் இருந்து ரட்சிக்க வேண்டும் அரவணப்பு நாகவினி அம்மா. முப்பத்து முக்கோடி தேவர்களும் திருவடி சரணம் அடைந்தாரம்மா. முப்பத்து முக்கோடி தேவர்களும் திருவடி சரணம் அடைந்தாரம்மா. இருவரும் புரிந்திடும் வரங்களும் தாயே, இருவரும் தந்திட பாரும் அம்மா.
இருவரும் தந்திட வேண்டும் அம்மா. பாதாரம் கண்கள் பணிந்தேன் அம்மா. ஆதாரம் நீ என்று இருந்தேன் அம்மா. ஏதாரம் இல்லாமல் துணையாய் எட்டின்
அன்னை.